உலகெங்கும் பரவி வாழக்கூடிய எனதருமை சாம்பவர் குல வேளாளர் பெருங்குடி இரத்த சொந்தங்களுக்கும் மற்றும் சக தமிழ் குடி உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அஞ்சா நெஞ்சன் என்று நம்மளுடைய சாம்பவர் சமுதாய மக்களால் அழைக்கப்படக்கூடிய மாவீரன் ஐயா ஆரியசங்கரன் அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா ஆரியசங்கரன் கேட்குறீங்களா? இந்த பேரே நம்மளுடைய சமுதாய மக்களுக்கு ரொம்ப புதுசாக இருக்கும். ஆமாங்க, ஆரியசங்கரன் அவர்கள் திட்டமிட்டு மறைக்கப்பட்ட மாபெரும் ஆளுமை. இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளாலும் தலித்தியவாதிகளாலும் திட்டமிட்டு மறைக்கப்பட்ட மாபெரும் ஆளுமை தான் ஐயா ஆரியசங்கரன் அவங்க. அவருடைய ஐம்பத்தி ரெண்டாவது நினைவு தினம் இன்னைக்கு அனுசரிக்கப்படுகிறது. இவர் வாழ்ந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, கிட்டத்தட்ட ஐம்பது வருடம் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்போது ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது பார்த்தீங்கன்னா கருணாநிதி. அவர் மிகப்பெரிய அளவில் எதிர்த்ததில் ஐயாவோட பங்கு மிக முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் ஐயா ஆரியசங்கரன் அவங்க வந்து ஒரு ஆக சிறந்த களப்போராளி மற்றும் தீவிர பார்ப்பன எதிர்ப்பாளர் அப்படி இருந்திருக்கிறாங்க ஐயா அவங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நம்மளுடைய சமுதாய உறவுகள் ஐயாவோட வாழ்க்கை வரலாறு முழுமையாக தெரிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் அது ஒரு வீடியோ காணொலியாக ரெடி பண்ணுறோம். அதை நம்மளுடைய வலைதளத்தில் பகிர்றோம். ஐயா ஆரியசங்கரன் அவங்களுடைய ஐம்பத்தி ரெண்டாவது நினைவு தினம் இன்னைக்கு அனுசரிக்கப்படுகிறது. ஐயா ஆரியசங்கரன் போன்ற மாபெரும் ஆளுமைகளை இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சியிலும் சரி தலித்தியவாதிகளும் என்னதான் மூடி மறைச்சாலுமே எங்களை போன்ற நபர்கள் கண்டிப்பாக அவருடைய வரலாறை மீட்டு இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி, வணக்கம்.